ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் டாக்டர்கிட்ட பேசுகிறாரு. வீடியோ கால் போட்டு காவேரி கிட்ட தராரு. டாக்டர் பேசுகிறாங்க, பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோ, நெகட்டிவாக எதையுமே எடுத்துக்காத, யார் எது சொன்னாலும் அதை தைரியமாக எடுத்துக்கோ, நல்லதே நடக்கும், குழந்த நல்ல மாதிரி இருக்குன்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரியும் சந்தோஷப்படுறா. விஜய் அங்கேருந்து வெண்ணிலாவை பா வெண்ணிலா மாமா பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே குமரனும் நிவினும் இருக்காங்க, போலீஸும் இருக்காங்க. நிவின் குமரன் பார்த்துட்டு, என்ன விஜய் போலீஸ்லாம் இருக்காங்க, நீ ஏன் வந்தேன்னா, வெண்ணிலா மாமாவை பார்க்க தான் வந்தேன், அந்த ஆள் ஆப்டார்னா உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன், வெண்ணிலாவுக்கு குணமாகி சாட்சி சொல்ல போகிறேன்னு பசுபதி ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்குது, அதனால ஃபாலோ பண்ணிக்கினே இருக்கணும், நிவினும் குமரனும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வராதிங்க. நிவின் கிட்ட தனியாக பேசுகிறாரு. நிவின் சொல்கிறாரு, காவேரி உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்க, டாக்டராண்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்துக்கிறேன், பாப்பா வயிற்றுல இருக்கும்போது அம்மா போட்டால் ஏதாவது நடக்குன்றாங்க, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னா, நிவினும் வந்து பாசிட்டிவாக நினைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு. குமரன் வந்து எங்களால் தான் உங்களுக்கு மாற்றி மாற்றி மூணு சாக்கடைங்களாம் யாருக்கு எது நடந்தாலும் அவங்கவுங்க மேலே தான் பிரச்சனையே, என்னால் தான் என்னால் தான்றாங்க தவிர அடுத்தவங்க மேலே போடல. சூப்பர் சகலைங்க. இங்கே காவேரி கிட்ட வந்து பழத்தெல்லாம் எடுத்துக்கின்னு வராரு. மாமி பேசுகிறாங்க, விஜய் நீ ரொம்ப நல்ல டைப்பு விஜய், மாமா என்னை எது கேட்டாலும் தான் வாங்கி தருவாங்க, காவேரி கேட்டால் நீ பழம்லாம் வாங்கி தரேன்ற போல் பாராட்டுறாங்க. காவேரி போய் பார்த்தா தான் இதெல்லாம் வேப்பலை கட்டுறாரு. இதெல்லாம் கட்டினீன்னா அம்மா தப்பாக நினைப்பாங்களேன்னா, இல்லை மாமி எல்லாத்துக்கும் ஒத்துப்பாங்க அவங்க செய்தா போலன்னு கஞ்சி வச்சு தராரு, பழ ஜூஸ் அடித்து தராரு, ரொம்ப அன்பாக கவனிச்சிக்கிறாரு. இந்த அன்பை மற்றவங்களுக்கு புரிதலுக்காக தான் இந்த இடத்துல வந்து அம்மா போட்ட போல் கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு எபிசோடு. அடுத்தது எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.